ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மண்ணின் மைந்தனை. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் கன்னி மைந்தனை. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மரியின் மைந்தனை. ஒரு ரோஜா மலர்ந்தது போல இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. கோடி கோடியாய் மலர்ந்திடும் ரோஜா வாடி வாடியே உதிர்ந்து விடும். கோடி கோடியாய் மலர்ந்திடும் ரோஜா வாடி வாடியே உதிர்ந்து விடும். வாடாத மலராம் என் இயேசுராஜன் பாடல்கள் பாடியே வாழ்த்திடுவோம். வாடாத மலராம் என் இயேசுராஜன் பாடல்கள் பாடியே வாழ்த்திடுவோம். Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மண்ணின் மைந்தனை, போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை. வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் கன்னி மைந்தனை, போற்றுவோம் போற்றுவோம் மரியின் மைந்தனை. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. விண்ணின் மேன்மை துறந்தவராய் மண்ணின் சாயல் அடைந்தவராய், விண்ணின் மேன்மை துறந்தவராய் மண்ணின் சாயல் அடைந்தவராய், மன்னிப்பும் மீட்பும் மானிடர் பெற்றிட மன்னவன் இயேசு அவதரித்தார். மன்னிப்பும் மீட்பும் மானிடர் பெற்றிட மன்னவன் இயேசு அவதரித்தார். Happy happy Christmas, merry merry Christmas, happy Happy Christmas, Merry Merry Christmas. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மண்ணின் மைந்தனை. போற்றுவோம் போற்றுவோம் கன்னி மைந்தனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மரியின் மைந்தனை. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. கோடி கோடியாய் தூதர்கள் மகிழ ஓடி ஓடியே அறிந்து கொள்ள. கோடி கோடியாய் தூதர்கள் மகிழ ஓடி ஓடியே அறிந்து செல்ல. காணாத கண்கள் துன்பத்தில் ஏங்க காண்பாயோ நீயும் பாவங்கள் நீங்க. காணாத கண்கள் துன்பத்தில் ஏங்க காண்பாயோ நீயும் பாவங்கள் நீங்க. காண்பாயோ நீயும் பாவங்கள் நீங்க. Happy happy Christmas, Merry Merry Christmas. Happy happy Christmas, Merry Merry Christmas. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மண்ணின் மைந்தனை. போற்றுவோம் போற்றுவோம் கன்னி மைந்தனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மரியின் மைந்தனை. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. வேதனை தீர்த்தவர் இவர் தானே, வாழ்வினில் வருபவர் இவர் தானே. வேதனை தீர்த்தவர் இவர் தானே, வாழ்வினில் வருபவர் இவர் தானே. உள்ளத்தில் இவரை ஏற்றுக்கொண்டால் எல்லாமே நலமாக மாறிவிடும். உள்ளத்தில் இவரை ஏற்றுக்கொண்டால் எல்லாமே நலமாக மாறிவிடும். Happy happy Christmas, Merry Merry Christmas. Happy happy Christmas, மேரி மேரி கிறிஸ்மஸ், ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. போற்றுவோம் போற்றுவோம் இயேசு பாலனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் மண்ணின் மைந்தனை. போற்றுவோம் போற்றுவோம் மரியின் மைந்தனை, வாழ்த்துவோம் வாழ்த்துவோம் கன்னி மைந்தனை. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா பிறந்தாரே. ஒரு ரோஜா மலர்ந்தது போலே இயேசு ராஜா மலர்ந்தாரே. ஆமென். ஹல்லேலூயா.